வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi இனியாவை காலேஜ்ல டிராப் பண்றேன்னு கூட்டிட்டு வந்தும் கூட அவங்க நான் ஸ்டேஷனரி போயிட்டு ஃப்ரெண்டோட போறேன் அப்படின்னு புடிவாதமா இறங்கிக்கிறாங்க. Gopi கொஞ்ச தூரத்துல வண்டியை நிறுத்திட்டு பார்க்க ஸ்டேஷனரி எதுவுமே இல்லையே, எங்கதான் போனா இவ அப்படின்னு தேடிக்கிட்டே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள வர்றாரு. இந்த Iniya ஆகாஷ் கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கதை இவர் பார்க்க எதேச்சியா திரும்புற Iniya அப்பாவை பார்த்து அப்படியே அதிர்ந்து போறாங்க. Iniya பயங்கர அதிர்ச்சியோட ஒரு இடத்த பார்த்துட்டு இருக்கதை பாக்குற ஆகாஷ் அவரும் திரும்பி பார்க்க அங்க Gopi நிக்கிறாரு. ஆகாஷ்க்கும் பயங்கர அதிர்ச்சி. Gopi அப்படியே நின்னு பாத்துக்கிட்டு இருக்க Iniya மெதுவா எந்திரிக்க ஆகாஷும் எழுந்திருக்கிறாரு. ரெண்டு பேரும் பயத்துல எச்சில் முழுங்கிட்டு இருக்க Gopi மெதுவா Iniya பக்கம் வர்றவர் இனியாவை வெறுப்பா பாக்குறாரு. அடுத்து அப்படியே ஆகாஷ பாக்க அவரோட அதிர்ச்சிக்கு அளவே இல்ல. அதிர்ச்சியில Gopi க்கு பேச்சே வராம நிக்க Iniya நடுங்கிட்டு இருக்காங்க. ஆகாஷ் அதை விட நடுங்கிட்டு இருக்காரு. இனியாமா என்ன இதெல்லாம் அப்படின்னு Gopi கேட்க Iniya டாடி அப்படின்னு ஏதோ ஆரம்பிக்கிறாங்க. வாய மூடு, வாய மூடிட்டு என் கூட கிளம்பு, வீட்டுக்கு வா, என் கூட வான்னு சொன்னேன் அப்படின்னு Gopi பல்ல கடிச்சிட்டு மிரட்டுறாரு. டாடி அப்படின்னு Iniya அங்கேயே நிக்க ஒரு எட்டு எடுத்து வைக்கிற Gopi கிட்ட அங்கிள் அப்படின்னு ஆகாஷ் கூப்பிட, டேய் தொலைச்சிருவேங்கிற மாதிரி விரல நீட்டுற Gopi பப்ளிக் பிளேஸ் கொன்றுவேன் ஏதாவது பேசுனேன்னா அப்படின்னு மிரட்டுறவரு இனியாவை பார்க்க, டாடி டாடி நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க டாடி அப்படின்னு Iniya சொல்ல, ஏதாவது பேசின கிளம்பு அப்படின்னு மிரட்டுற Gopi இன்னொரு ஸ்டெப் வர டாடி அப்படிங்கிறாங்க Iniya. அங்கிள் பிளீஸ் அங்கிள் அப்படின்னு ஆகாஷ் கொஞ்சம் பக்கமா வர பக்கத்துல வர்ற Gopi ஏதாவது பேசின அண்டைய பொளந்துருவேன், ச்சே இடியட் அப்படிங்கிறவரு இனியாவை பார்த்து முறைச்சிட்டு வாங்க. Iniya அங்கேயே நிக்க வான்னு பக்கத்துல வந்து கைய புடிச்சு பைய எடுத்துட்டு வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிக்க அங்கிள் அப்படின்னு ஆகாஷ் மறுபடியும் கூப்பிட, ஏய் தொலைச்சிருவேன்னு ஒத்த விரல நீட்டி மிரட்டிட்டு இனியாவை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு Gopi. Iniya அங்க இருந்து திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே போக தவிப்போடைய பயத்தோடையும் ஆகாஷ் நின்னுட்டு இருக்காரு. Gopi இனியாவை வேகமா இழுத்துக்கிட்டு வெளியே வர, டாடி டாடி நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க டாடி பிளீஸ் டாடின்னு Iniya கேட்டுட்டு இருக்க விரல நீட்டி ஏய் சும்மா இரு அப்படின்னு மிரட்டுற Gopi கோ இனியாவோட கையை புடிச்சு இழுத்துட்டு போயிட்டே இருக்காரு. Daddy daddy please daddy please daddy நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கன்னு Iniya கெஞ்சிக்கிட்டே வர, போ போய் முத கார்ல ஏறு, போ போய் வண்டியில ஏறு அப்படின்னு தள்ளிவிட Iniya ஓடி வந்து ஏறிடுறாங்க. ஏறுன்னு மிரட்டுற Gopi அவரும் ஏறி உட்கார்ந்து தன்னை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு இனியாவை முறைக்கிறாரு. Iniya, செல்வியோட பையன் ஆகாஷ மீட் பண்றதுக்கு தான் காலேஜுக்கு எட்டு மணிக்கே கிளம்புனியா? அப்போ இவ்வளவு நாள் coaching class, special class, tuition அப்படி இப்படின்னு லேட்டா வீட்டுக்கு வந்தியே, அப்போ அதெல்லாம் போய் நீ ஆகாஷ திருட்டுத்தனமா மீட் பண்ணி இருக்கிற அப்படிதானே என்ன Gopi கோவமா கேக்குறாரு. டாடி அது அது நான் அப்படின்னு Gopi மாதிரியே திக்கி திணறிட்டு இருக்காங்க Iniya. என்ன நடக்குது சொல்லு உனக்கும் செல்வி பையனுக்குள்ள என்ன நடக்குது, என்ன விஷயம்னு கேக்குறாரு Gopi. ஆகாஷ் எனக்கு ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் டாடி அப்படின்னு மாட்டிக்கிற எல்லா லவர்ஸும் சொல்ற அதே கதையை சொல்றாங்க Iniya. ஜஸ்ட் ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டை எதுக்கு இப்படி திருட்டுத்தனமா காஃபி ஷாப்ல மீட் பண்ணணும்? ஸ்பெஷல் கிளாஸ், கோச்சிங் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு திருட்டுத்தனமா மீட் பண்ணணும்? எதுக்கு? ஒய்? ஜஸ்ட் ஃப்ரெண்டு தானேன்னு Gopi மடக்கிடுறாரு. Iniya திக்கி திணறி இல்ல டாடி அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போனை பார்க்கணும், போனை கொடுங்கிறாரு Gopi. டாடின்னு அதிர்ச்சியா Iniya பார்க்க, Iniya போனை கேக்குறேன், போனை கொடு அப்படின்னு Gopi கேட்க, இப்போ இனியாவோட கண்ணுக்கு தெரியற பெரிய வில்லன் Gopi யா தான் இருக்காரு. எதுக்குன்னு Iniya கேட்க, ஏன் எதுக்குன்னு சொன்னாதான் குடுப்பியா? டாடி கேக்குறேன்ல, போனை குடு அப்படிங்கிற Gopi Iniya கையில இருந்த மொபைல தானே எடுத்துக்கிறாரு. போனை வாங்கி ட்ரை பண்ற Gopi, ஓ நைஸ், பாஸ்வேர்டை மாத்திருக்க, இந்தா புது பாஸ்வேர்டை போட்டு போனை அன்லாக் பண்ணி கொடு அப்படின்னு நீட்ட, ட ட டாடி அப்படின்னு Iniya தந்தி அடிச்சிட்டு இருக்க, போனை அன்லாக் பண்ணுங்கிற அப்படின்னு Gopi மிரட்டலா சொல்ல, டாடி ஆகாஷ் என்னோட ஃப்ரெண்டு தான் டாடி அப்படின்னு Iniya சொல்ல, அப்புறமா பேசிக்கலாம், இப்ப எதுவும் பேச வேண்டாம், பாஸ்வேர்டை என்டர் பண்ணி போனை அன்லாக் பண்ணி கொடு அப்படின்னு Gopi தெளிவா கேக்குறாரு. நீங்களே என்ன சந்தேகப்படுறீங்க பாத்தீங்களா அப்படின்னு Iniya நடிக்க, ஏய் இது வரைக்கும் நான் சந்தேகப்படல, ஆனா இப்போ இப்போ உன் அப்பன் சந்தேகப்படுறேன், போன் அன்லாக் பண்ணு அப்படின்னு Gopi சொல்ல, டாடி டாடி நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கிறாங்க Iniya. ஒன்னும் சொல்ல வேண்டாம், நான் எதையும் கேட்க தயாரா இல்ல, பாஸ்வேர்டை என்டர் பண்ணி போனை அன்லாக் பண்ணி கொடு. Iniya சொல்றத செய், அன்லாக் பண்ணு போன அப்படின்னு Gopi கோபத்துல கத்த, Iniya போனை கையில வாங்கிட்டு அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. அன்லாக் பண்ணு போன, என்ன பாக்குறேன்னு Gopi மிரட்ட, டாடி டாடி நான் எந்த தப்புமே பண்ணல டாடி அப்படின்னு Iniya சொல்ல, ஒரு இருமு இருமிட்டு டக்குன்னு அப்படியே நெஞ்சில கைய வைக்கிற Gopi, Iniya ஏற்கனவே ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், தேவையில்லாம எனக்கு ஸ்ட்ரெஸ் ஏத்தாத, போனை அன்லாக் பண்ணி என்கிட்ட குடு அப்படின்னு Gopi கத்த, வேற வழி இல்லாம அன்லாக் பண்ணிட்டு இருக்காங்க Iniya. வெடுக்குன்னு புடுங்கிக்கிற Gopi மொபைல்ல எதையோ பாத்துட்டு இனியாவை பாக்குறாரு. அவங்க டாடின்னு கூப்பிட, சைலன்ஸ், வாய மூடிக்கிட்டு டோன்ட் டாக்னு மிரட்டிட்டு மறுபடியும் போன்ல பாத்துட்டு இருக்க இனியாவுக்கு உடம்பெல்லாம் உதறுது. ச்சே ச்சே அப்படிங்கிற Gopi போனை திருப்பி Iniya கிட்ட கொடுத்துட்டு thanks, போனை கொடுத்ததுக்கு thank you, என்ன இதெல்லாம், ஜஸ்ட் ஃப்ரெண்டுக்கு தான் அத்தனை I love you அனுப்பியிருக்கியா அப்படின்னு Gopi கேட்க, டாடி டாடி நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க டாடி அப்படின்னு Iniya சொல்லிட்டு இருக்க, என்ன என்ன சொல்ல போற டாடி? இதெல்லாம் நான் அனுப்பல டாடி, யாரோ என் போனை ஹேக் பண்ணிட்டாங்க, என்ன மாட்டி விடுறதுக்காக, எனக்கு கெட்ட பேர் கொண்டு விடுறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல போறியான்னு பயங்கர கோவத்துல கத்துறாரு. ஆ அப்படி இல்ல டாடி, நான் வந்து நீ Iniya திணறிட்டு இருக்க, ஒத்த விரல நீட்டி மிரட்டுறவரு உங்க அம்மா சொன்னது ஆரம்பத்துல இருந்தே கரெக்ட் தான், உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா தலைக்கு மேல தலைக்கு மேல ஏறி ஆடுற, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற, ஏய் வீட்டுல அவ்வளவு பேர் இருக்கிறோம், நீ என்ன பண்ற என்ன பண்றங்கிறத வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், ஆனா அப்படி இருந்தும் அப்படி இருந்தும் திருட்டுத்தனமா அந்த செல்வியோட பையனை மீட் பண்ணிட்டு இருக்கிற, அப்படிதானே என்ன Gopi கத்துறாரு. டாடி பிளீஸ் டாடின்னு Iniya கெஞ்ச, பெருமூச்சு எடுத்துட்டு எல்லாத்தையும் விடு, உனக்கு பேசுறதுக்கு பழகுறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? போயும் போயும் நம்ம வீட்டுல அந்த செல்வியோட பையனா கிடைச்சான் அப்படின்னு Gopi மிரட்ட டேடின்னு Iniya சொல்றாங்க. இதோ பாரு, இதுக்கு மேல எதுவும் பேச வேண்டாம், நீ என்கிட்ட பேச வேண்டாம், வீட்டுக்கு வா, எல்லாரும் கேட்பாங்க, அவங்க கிட்ட பேசு அப்படின்னு Gopi சொல்ல அப்பாவோட இன்னொரு முகத்தை பார்த்து அதிர்ந்து போற Iniya, daddy daddy please daddy please daddy, வீட்டுல யாருக்கும் இது தெரிய வேண்டாம் டாடி அப்படின்னு Iniya கெஞ்சுறாங்க. இதோ பாரு, உன் இஷ்டத்துக்கெல்லாம் நீ ஆடிக்கிட்டு இருக்க முடியாது, ஓகே சீட் பெல்ட்ட போடுன்னு Gopi சொல்ல டாடி டாடின்னு கெஞ்சுறாங்க Iniya. பயங்கர கோவமா திரும்புற Gopi, Iniya சீட் பெல்ட்ட போடுன்னு அப்படிங்கிறவரு சீட் பெல்ட்ட போட வேற வழி இல்லாம இனியாவும் சீட் பெல்ட் போடுறாங்க. அவங்க லேட் பண்ணிட்டு இருக்க வெடுக்குன்னு சீட் பெல்ட்ட போட்டு எடுத்து Gopi யை போட்டு விட்டுறாரு. எப்பவுமே சாஃப்ட் டிரைவ் பண்ற Gopi இன்னைக்கு பயங்கர ஹார்ஷா டிரைவ் பண்றாரு. வீட்டுல செழியன், எழில், அமிர்தா, ஜெனின்னு நாலு பேரும் சோஃபால உட்காந்து சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆ அப்புறம் சொல்ல மறந்துட்டேன்னு ஜெனி சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வர்றாங்க. சாரி பாட்டி, நாங்கெல்லாம் சிரிச்சு சத்தம் போட்டு உங்களை எழுப்பி விட்டுட்டோமா அப்படின்னு ஜெனி கேட்க, இல்ல இல்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் வீடு வீடு மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே ஈஸ்வரி வர உட்காருங்க பாட்டி நகர்ந்து இடம் கொடுக்குறாரு எழில். ரெண்டு பேருக்கு நடுப்புற வந்து உட்கார்றாங்க ஈஸ்வரி. வீட்டுல சிரிப்பு சத்தம் கேக்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்கு. இப்ப நிலாவுக்கு எப்படி இருக்குன்னு அமிர்தாட்ட கேக்குறாங்க ஈஸ்வரி. இப்ப நல்லா இருக்கு பாட்டி அப்படின்னு அமிர்தா சொல்ல, ஏண்டா நீ வேலைக்கு போகலையா அப்படின்னு செழியன் கிட்ட கேட்க, ஆ போகணும் பாட்டி, ஆக்சுவலா நீ கொஞ்சம் லேட்டா போனா போதும் அப்படின்னு செழியன் சொல்ல எழில் பக்கம் திரும்பி நீ அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கு போகணும் பாட்டிங்கிறாரு எழில். ஆமா நீ சொன்னல்ல, அதை நான் மறந்தே போயிட்டேங்கிறாங்க ஈஸ்வரி. வேகமா காரை கொண்டு வந்து வீட்டு முன்னாடி நிறுத்திட்டு வண்டியை விட்டு இறங்கி வாங்குறாரு Gopi. ஏதோ தெரியாத இடத்துக்கு வந்த மாதிரி Iniya திரு திருன்னு முழிச்சிட்டு உள்ளரையே உட்கார்ந்துருக்க இவரே வந்து கதவை திறந்து வான்னு கூப்பிட டாடி அப்படின்னு தயங்குற இனியாவ வா அப்படின்னு மிரட்ட Iniya பேக்கோட இறங்கி வந்து அவர் கைய புடிச்சிட்டு டாடி டாடி வேண்டாம் daddy please daddy please daddy அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்க, குடு போனை குடு போனை குடுன்னு சொன்னேன், போனை குடு அப்படிங்கிற Gopi வீட்டு கேட்டை திறக்க பயந்து போய் பாக்குற Iniya மறுபடியும் கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. மிரட்டலா ஒரு பார்வை பாக்குற Gopi இனியாவோட கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றாரு. கோவமா வந்துட்டு இருக்க Gopi யையும் கெஞ்சிட்டு வர இனியாவையும் பார்த்து உட்கார்ந்துருக்க அஞ்சு பேரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. அவங்க எல்லாம் அங்க உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து Gopi யும் திகைச்சு போய் நிக்கிறாரு. அவர் திரும்பி இனியாவை பார்க்க பிளீஸ் டாடின்னு கண்ணாலேயே கெஞ்சுறாங்க Iniya. Gopi செருப்பு கழட்டிட்டு வெறுப்பா உள்ளர வந்து நிக்க Iniya பயத்தோட திருதிருன்னு முழிச்சிட்டு பாத்துட்டு இருக்காங்க பக்கத்துல நின்னு. எல்லாரும் குழப்பமா பாத்துட்டு இருக்க, என்ன Gopi இப்பதானே காலேஜ் கூட்டிட்டு போன, உடனே திரும்ப கூட்டிட்டு வந்துட்ட அப்படின்னு ஈஸ்வரி கேட்க Gopi இனியாவை பார்க்க டாடின்னு கெஞ்சுறாங்க அவங்க. ஜெனி எழுந்து வந்து இனியாவை தொட்டு பார்த்துட்டு, என்ன Iniya என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஈஸ்வரி Gopi யை பார்த்துட்டு, Gopi என்ன உனக்கு என்னாவது உடம்பு சரியில்லையா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. Gopi அமைதியாவே நிக்கிறாரு. எழுந்து வர்ற எழில், Iniya ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, செழியா குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா பிளீஸ்ங்கிறாரு Gopi. இருங்க நான் எடுத்துட்டு வரேன்னு அமிர்தா ஓடுறாங்க. Gopi நீ வா, நீ வந்து உட்காரு அப்படின்னு ஈஸ்வரி Gopi யை புடிச்சு உட்கார வைக்க இன்னொரு பக்கம் செழியன் புடிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார வச்சிடுறாங்க. Gopi என்னாச்சுன்னு ஈஸ்வரி கவலையோட கேட்க, ஒண்ணும் இல்லமாங்கிறாரு Gopi. அமிர்தா தண்ணி கொண்டு வர ஈஸ்வரி அதை வாங்கி இந்தான்னு குடுக்குறாங்க. தண்ணியை குடிச்சிட்டு டம்ளரை கீழே வைக்கிற Gopi, பாக்யா எங்கன்னு கேட்க, அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்காங்க டாடிங்கிறாங்க. செழியன் சொல்ல, ஃபோன் பண்ணி உடனே வர சொல்ல, இன்னும் வரலையான்னு Gopi கேட்க, இன்னும் வரலப்பா அப்படின்னு செழியன் சொல்றாரு. எதுக்கு நீ அவள வர சொல்ற? நீ ஏன்டா இப்படி டென்ஷனா இருக்க? Iniya ஏன் பேந்த பேந்த முழிச்சிட்டு நிக்கிறா? என்னாச்சு Gopi அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கோபத்தை கட்டுப்படுத்திட்டு உட்கார்ந்து இருக்காரு Gopi. ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு எழில் கேட்க, பாக்யா வந்துடட்டும் அதுக்கப்புறம் சேர்ந்தே சொல்றேங்கிறாரு Gopi. டாடி டாடி வேண்டாம் டாடி ப்ளீஸ் டாடி அப்படின்னு Iniya கெஞ்சிட்டு இருக்க, ஏய் என்ன வேண்டாம்? காலேஜ்ல ஏதாவது பிரச்சனையா? ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போனியே, அந்த மாதிரி காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது போனாளா இவ அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, Gopi இனியாவை முறைச்சிட்டு இருக்க, டாடி டாடி வேணாம் டாடி அப்படின்னு Iniya கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ பாக்யா வர்றாங்க. எல்லாரும் இப்படி வீட்டுல நிக்கிறத பார்த்தா அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. வந்தவங்க அப்படியே திகைச்சு போய் வாசல்லயே நிக்கிறாங்க. Iniya இன்னமும் பயப்பட உள்ளர வர்ற பாக்யா என்னாச்சுன்னு கேக்குறாங்க. எதுக்கு எனக்கு போன் பண்ணி உடனே வர சொன்னீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, Gopi மெதுவா எழுந்து வந்து பாக்யா கிட்ட நின்னு, Iniya நம்ம எல்லாருக்கும் தெரியாம ரொம்ப நாளா ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கா, அத உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் உன்னை கிளம்பி வர சொன்னேன் அப்படின்னு Gopi நிதானமா சொல்ல, Iniya என்ன பண்றான்னு புரியாம கேக்குறாங்க பாக்யா. ரெண்டு பேரோட பார்வையும் Iniya மேல பதிய, நீ என்ன பண்ற Iniya அப்படின்னு பாக்யா கேட்க, அம்மா அம்மா அது சாரிம்மா அப்படின்னு Iniya சொல்ல, என்ன அப்படின்னு பாக்யா கேக்குறப்பவே, இரு நானே சொல்றேன் அப்படிங்கிற Gopi மொபைல் இதையே எடுத்து பாக்யா கிட்ட கேட்ட அவங்க அப்படியே அதிர்ந்து போறாங்க. அவங்க தலையில அடுத்த இடி விழுது. Gopi அப்படியே ஸ்க்ரோல் பண்ண அடுத்தடுத்து பார்த்து அதிர்ந்து போய் வாயில கைய வச்சுக்கிறாங்க. பாரு நிறைய இருக்கு, அடுத்தடுத்து பாருன்னு Gopi காட்ட பாக்குற பாக்யா மொழி ரெண்டும் வெளியே தெரிச்சு வந்து விழுற மாதிரி இனியாவை முறைக்கிறாங்க. மத்தவங்க எல்லாம் ஒன்னும் புரியாம குழப்பமா பாத்துட்டு இருக்க, டாடி டாடி வேணாம் டாடின்னு மொபைல Iniya புடுங்க போக, Iniya அப்படின்னு Gopi மிரட்ட Iniya கையை எடுத்துக்கிறாங்க. Gopi இங்க என்ன நடக்குது? அவ போன்ல என்ன இருக்குது சொல்லுடா அப்படின்னு ஈஸ்வரி பக்கத்துல வந்து நின்னு கேக்குறாங்க. அம்மா உங்க பேத்தியால நிம்மதியா அமைதியா வாழ முடியாதான், ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை இழுத்துட்டு வந்துகிட்டே இருக்கணுமா அப்படின்னு Gopi சாத்தான் வேதம் ஓத, இப்ப என்ன பண்ணிட்டு வந்திருக்காவ? எனக்கு படபடன்னு வருது, கொஞ்சம் விவரமா சொல்லுடா. பார்ட்டி கேட்டுன்னு எங்கேயாவது போய் ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டாளா அப்படின்னு ஈஸ்வரி பதட்டமா கேட்க, அப்படி ஏதாவது பண்ணிருந்தா கூட பரவாயில்லங்கிற மாதிரி அதை விட பெரிய விஷயமா பண்ணிட்டு வந்திருக்கா Iniya. Iniya ஒரு பையனை லவ் பண்றாமா அப்படின்னு Gopi சொல்ல எல்லாருமே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. கொஞ்சம் சுதாரிச்சுக்கிற செழியன் இனியாவும் வந்து தோள தொட்டு, அப்பா என்னப்பா இவளா அப்படின்னு கேட்க, Iniya ஒரு பையனை லவ் பண்றாடா அப்படின்னு Gopi மறுபடியும் சொல்ல எல்லாரும் அதிர்ந்து போய் நிக்க, பாக்யா அப்படியே அதிர்ச்சியிலையும் வெறுப்புலையும் திரும்பி ரெண்டுட்டு நடக்கிறாங்க. எழில் அம்மா அப்படின்னு வந்து பாக்யாவோட தோள தொட்டுட்டு நிக்க, ஏய் உங்க அப்பா சொல்றதெல்லாம் நிஜமாடி? சொல்லுடி, என்ன நினைச்சிட்டு இருக்க? காலேஜுக்கு படிக்க போறியா இல்ல லவ் பண்ண போறியா? இதுக்குதான் நீ ஆசைப்பட்ட படிப்ப நீ ஆசைப்பட்ட காலேஜ்ல சேர்த்து உங்க அம்மா உன்னை படிக்க வைக்கிறாளா? ஏண்டி நீ சும்மாவே இருக்க மாட்டியா? ஆம்பளை பசங்களை கூட வளர்த்தரலாம் போல இருக்கு, உன்னை வளர்க்கறது பெரும் பாடா இருக்குது அப்படின்னு ஈஸ்வரி போட்டு உலுக்கிட்டு இருக்க, Iniya யார் அந்த பையன்னு செழியன் கேக்குறாரு. Gopi கிட்ட திரும்பி, அப்பா அவ கூட படிக்கிற பையனா? இம்மீடியட்டா காலேஜ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு செழியன் சொல்ல, இவ லவ் பண்றது ஒரு ஷாக்னா இவ லவ் பண்றது யாருன்னு தெரிஞ்சா அதை விட பெரிய ஷாக்கா இருக்குங்கிறாரு Gopi. கூட படிக்கிற பையனெல்லாம் இவ லவ் பண்ணல, வேற வேற ஒருத்தனை இவ லவ் பண்ணிருக்கா. அதையே மறுபடி சொல்ற Gopi, இவ அவனை பாக்குறதுக்கு தான் காலேஜுக்கு போறேன், கோச்சிங் கிளாஸ் போறேன், ஸ்பெஷல் கிளாஸ் போறேன்னு சொல்லிட்டு போறா. இன்னைக்கும் கிளம்புனான்னு சொல்ல சொல்ல பாக்யா அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா நிக்க முடியாம நிலைய புடிச்சிட்டு நிக்கிறாங்க. ஏதோ சந்தேகமா இருந்தது, கையும் களவுமா போய் புடிச்சேன் அப்படின்னு Gopi கத்திட்டு இருக்க, ஐயோ கடவுளே, நீ ஏண்டி இப்படி இருக்கிற? நம்ம குடும்பத்துக்கு அவமானத்தை தேடி தர்றதுன்னு நீ பிறந்திருக்கியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க Iniya அழுதுகிட்டு நிக்கிறாங்க. எழில் பாட்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு வேகமா அங்க வந்து, பாட்டி இப்ப எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? இனியாவோட வயசுக்கு லவ் பண்றது ஒண்ணும் தப்பே கிடையாது அப்படின்னு சொல்ல செடியன் பாக்குறாரு. வாய மூடுறா, இது என்ன நீ எடுக்கிற படம்னு நினைச்சிட்டு இருக்கியா? யார் யார் கூட போனாலும் கவலை இல்லைன்னு சொல்றதுக்கு உன் தங்கச்சியோட வாழ்க்கடா, பேச வந்துட்டான் பெருசான்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி நான் அப்படி சொல்ல வரலன்னு எழில் சொல்ல, வாய மூடுன்னு சொன்னேன் அப்படின்னு அதிகாரமா ஒத்த வரல நீட்டி சொல்ற ஈஸ்வரி, Gopi நீ சொல்லுப்பா, யார் அந்த பையன் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பரபரப்பா அதிர்ச்சியுமா இருக்காங்க. சொல்றேம்மா சொல்றேன் அப்படிங்கிற Gopi எழில பார்த்து, இப்ப என்ன சொன்ன? இந்த வயசுல எல்லாரும் லவ் பண்ணுவாங்கன்னு தானே சொன்ன. அந்த பையன் யாருன்னு நான் சொன்னா லவ் பண்றது தப்புன்னு நீயே அடிச்சு சொல்வ அப்படின்னு Gopi சொல்ல எல்லாருமே அதிர்ச்சியா பாத்துக்கிட்டே இருக்காங்க. Gopi சீக்கிரம் சொல்லுடா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, வீட்டுல பெருக்கி கூட்டி வேலை செஞ்சு பாத்திரம்லாம் கழுவுறாளே செல்வி அப்படின்னு Gopi சொல்ல, ஆ அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. அவளோட பையன் ஆகாஷ தான் நம்ம வீட்டு பொண்ணு லவ் பண்றாமா அப்படின்னு Gopi சொல்ல அதிர்ச்சியில வாயிலேயே கைய வச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. Gopi சொன்ன மாதிரியே எல்லாருக்குமே இது பயங்கர அதிர்ச்சியா தான் இருக்கு. ஆ ஆகாஷ் அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க பத்ரகாளி மாதிரி திரும்புறாங்க பாக்யா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.